நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா? நீ உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம், எங்களுக்கெல்லாம் இல்லை. என் மனைவியை, எங்கள் குடும்பத்தை, என் தாய் தந்தையரை, எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம், என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவாக பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா?
அனைவருக்கும் வணக்கம். நேற்று டெல்லியில் நடைபெற்ற IPS அதிகாரிகள் கலந்து கொள்ளக்கூடிய மாநாட்டில் தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய SP Varunkumar அவர்கள் பேசும்போது இந்தியாவை அதிர வைக்கக்கூடிய வகையில் ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய naam tamilar katchi என்பது ஒரு பிரிவினைவாத இயக்கம். அந்த இயக்கத்தை நாம் எப்போதுமே கண்காணித்து கொண்டே இருக்கணும். அவ்வளவு எளிதாக அந்த இயக்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த இயக்கத்தின் மூலியமாக நானும் எனது குடும்பமும் பெரிய அளவில் பாதிப்படைந்து இருக்கிறோம்னு சொல்லி SP Varunkumar அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த கருத்து தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமல்லாது இந்திய ஒன்றிய முழுமைக்குமே ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுது. இந்திய ஒன்றிய அரசாங்கத்துக்குள்ள ஒரு பிரிவினைவாத இயக்கம் மக்கள் சக்தியாக மாறிக்கொண்டு இருக்கிறதா என்கிற கேள்வியவும் பல தலைவர்களும் பல பத்திரிகை ஊடகங்களும் தொடர்ந்து எழுதி கொண்டு வர்றாங்க. பொதுவாக naam tamilar katchi மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, naam tamilar katchi எப்போதுமே பிரிவினைவாதம் பேசும், அது மற்ற மொழி பேசக்கூடிய மக்கள் மீது ஒரு வெறுப்புணர்வை தூண்டும், அவங்க தமிழ் தமிழர் தமிழ் மொழி என்று தான் பேசுவாங்க அப்படின்னு நிறைய கருத்துக்களை நம்ம கடந்த காலங்களிலும் இப்போ வரைக்குமே நம்மளால் நிறைய பார்க்க முடியும். அப்போ அந்த கருத்திற்கு ஒத்து ஓதுவது போல திருச்சி மாவட்ட SP கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா வருண்குமார் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறது புதிதான ஒன்றும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியை எதை வைத்து பிரிவினைவாத இயக்கம்னு அடையாளப்படுத்துறீங்க? naam tamilar katchi இதுவரைக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது. 15 ஆண்டு காலமாக இந்திய அரசியல் வரலாற்றில் தனித்து தனி பெரும்பான்மையோடு நின்று எந்த ஒரு கட்சியினுடனும் கூட்டணி வைக்காமல் 8% வாக்குகளை பெற்ற ஒரு கட்சியாக naam tamilar katchi இன்னைக்கு மாறி நிற்கிறது. எப்படி ஐயா வருண்குமார் அவர்கள் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு நான் காவல்துறை அதிகாரியாக பணியாற்றுவேன் என்கிற ஒரு உத்தரவாதத்தை இந்திய அரசாங்கத்திடம் கொடுத்திருக்கிறாரோ, அதே போல naam tamilar கட்சியும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் என்னென்ன விதிமுறைகளை எல்லாம் பின்பற்ற வேண்டுமோ அதை அனைத்தையும் பின்பற்றி மக்கள் சக்தியாக உருவெடுத்து இன்னைக்கு மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக naam tamilar katchi உருவாகி இருக்கிறது. இது ஐயா வருண்குமார் அவர்களுக்கு தெரியலை அப்படின்னா தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவதாக, naam tamilar katchi 15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் அரசியல் செய்துட்டு வருது. இதுவரைக்கும் naam tamilar கட்சியினால் தமிழ்நாட்டில் எதனா ஒரு மோதல் உருவாகி இருக்கிறது, சாதி ரீதியான மோதல்கள் உருவாகி இருக்கிறதுன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா naam tamilar katchi பிரிவினைவாத இயக்கம்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இல்லை, naam tamilar katchi பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மீது எதனா ஒரு வன்முறை இதுவரை திணிக்கப்பட்டு இருந்தால், அவர்களை துன்புறுத்தப்பட்டு இருந்தால் naam tamilar katchi பிரிவினைவாத இயக்கம்னு நீங்கள் தெளிவாக சொல்லலாம். இல்லை, naam tamilar கட்சியினுடைய பொதுக்கூட்டங்களில் நாங்கள் இதுவரைக்கும் கருத்தையும் புத்தகத்தையும் தான் ஆயுதங்களாக ஏந்தி எங்களுடைய அரசியல் பாதையில் பயணிக்கிறோம். இல்லை, நீங்கள் பிரிவினைவாதம் பேசுகிறோம்னு சொல்கிற மாதிரி நாங்கள் கைகளில் துவக்குகளையோ தோட்டாக்களையோ ஏந்தி கொண்டு பலரையும் மிரட்டி இருந்தால் நாங்கள் பிரிவினைவாதம் பேசுகிறோம்னு நீங்கள் சொல்லலாம். அதுவும் அங்கே நடக்கலை.
இல்லை தேசிய கட்சிகள் போன்று பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி போன்று நாங்கள் மதத்தை வைத்து அரசியல் செய்திருந்தால், மதத்தை வைத்து மக்களை பிரித்திருந்தால் எங்களை பிரிவினைவாதம்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. இல்லை திராவிட கட்சிகள் போன்று நாங்கள் சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலியமாக அரசியல் தேடி இருந்தால் எங்களை பிரிவினைவாதின்னு சொன்னதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. இல்லை இரண்டு மாநிலங்களுக்கு இடையில் ஒரு பெரிய பகையை உண்டாக்கி மோதலை உருவாக்கி இருந்தால் நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாதம்னு சொல்லலாம். இல்லை காவிரியில் கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுக்காத போது இங்கு இருக்கக்கூடிய கன்னடர் மீது நாம் தமிழர் கட்சி தாக்குதல் நடத்தியிருந்தால் நாங்கள் பிரிவினைவாதின்னு சொல்லலாம். இல்லை மீனவர்களை ஒவ்வொரு நாளும் இலங்கை அரசாங்கம் கைது செய்யும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய சிங்களவர்களை நாங்கள் தாக்குதல் நடத்தியிருந்தால் நாங்கள் இனவெறியாளர்கள், நாங்கள் வந்து பிரிவினைவாதிகள் என்று சொல்லி எங்கள் மீது ஒரு அடையாளப்படுத்தியிருக்கலாம். இல்லை இந்திய இறையாண்மைக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டு இருந்தால் நாங்கள் பிரிவினைவாதின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்திய இறையாண்மைக்கு எந்த ஒரு பாதகமும் விளைவிக்காத நாங்கள், தமிழ்நாட்டில் எந்த ஒரு வேற்றுமையும் விதைக்காத நாங்கள் எப்படி உங்கள் கண்களுக்கு பிரிவினைவாதியாக தெரிந்தோம்? அப்போ ஐயா வருண்குமார் அவர்கள் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, மண் சார்ந்து எந்த இயக்கம் போராடினாலும் அவர்களை நாங்கள் பிரிவினைவாதியாகத்தான் பார்ப்போம்னு ஒரு காவல்துறையோட கண்ணோட்டத்தில் அவர் பார்க்க வர்றாங்க. ஆனால் ஐயா வருண்குமார் அவர்கள் இந்த கருத்தை பதிவு செய்த பிறகு நம்ம தேடி தேடி படிக்கும் பொழுது நமக்கு ஒரு விடயம் புரிய வருது. யாரெல்லாம் நிலமும் வளமும் முக்கியம்னு அந்த மண்ணுக்காக போராடுகிறார்களோ அவரை ஆதிக்க வர்க்கத்தினர், அவர்களை ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பிரிவினைவாதி என்று தான் பெயர் சூட்டப்படுவார்கள் என்று நம்முடைய வரலாறு கற்பிக்கப்படும் பொழுது, ஆம், நாங்கள் பிரிவினைவாதிகள் தான் என்பதை நாங்கள் பெருமையோடு திமிரோடும் ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் கிடையாது. கூடுதலாக ஒரு கருத்தை பதிவு செய்கிறாரு, நாம் தமிழர் கட்சிக்கான அனுதாபிகள் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறாங்க அப்படின்னு. ஆம், உண்மைதான். நாம் தமிழர் கட்சி யாரெல்லாம் தமிழ் மொழியவும் மண்ணையும் தமிழ்நாட்டையும் நேசிக்கின்றார்களோ, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றார்களோ, இந்த மக்களுக்கு ஒரு தூய்மையான ஒரு அரசியலை வேண்டும் என்று நேசிக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க தான் செய்வாங்க. நாம் தமிழர் கட்சி விடுதலை புலிகளுடைய ஒரு அரசியல் கிளை என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் எப்பொழுதோ அதை வந்து பேசிட்டார். அண்ணன் சீமான் வந்து விடுதலை புலிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பிரபாகரன் அவர்கள் எங்களுடைய தலைவர், எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய அரசியலுக்கு எங்களுக்கு விதை போட்டவர் என்பதை தலைவர் பிரபாகரன் தான் என்பதை எல்லா மேடையிலும் பதிவு செய்திருக்கிறாரு. அப்போ நாம் தமிழர் கட்சி என்பது இந்த மண்ணுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கமாக இன்னைக்கு வளர்ந்து வருகிறது. அதை எதிர்க்க முடியாத பல திராவிட கட்சிகள் ஐயா வருண்குமார் போன்றவர்களுடைய பின்புலத்திலிருந்து இயக்கி கொண்டு நாம் தமிழர் கட்சி மீது அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அவர்கள் பேசக்கூடிய கருத்திற்கு எதிராக கருத்துக்கள் பதிவிடுவதையும் நம்ம தினந்தோறும் வாடிக்கையாக வைத்து கொண்டு வர்றாங்க. குறிப்பாக ஐயா வருண்குமார் அவர்கள் ஒரு காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர். அவர் வந்து அரசியல் பேசக்கூடாது. அவர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் அவர் வந்து பதவி வகிக்கிறார், அந்த பொறுப்பில் இருக்கிறார். அப்போ அவர் அரசியல் பேசக்கூடாது. காவல்துறை என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர். அவர் ஒரு கட்சியின் மீது வெறுப்பையோ இல்லை கருத்துக்களையோ பதிவு செய்வதே ஒரு பெரிய அபத்தம் தான். எப்படி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு கட்சி சார்ந்து இயங்கக்கூடாதோ, குடியரசுத் தலைவரும் பிரதமர் அவர்களும் ஒரு கட்சி சார்ந்து இயங்கக்கூடாதோ, அதுபோல தான் காவல்துறை அவர்களும். அவங்க அனைத்து மக்களுக்குமான ஒரு காவல்துறையாக இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி எளிதாக நாம் தமிழர் கட்சி மீது பிரிவினைவாத கட்சின்னு சொல்லி உங்களால் அடையாளப்படுத்த முடிகிறது?
இன்னும் ஒரு உண்மையை சொல்லப்போனால், கடந்த காலங்களில் பிரிவினைவாதி என்று அடையாளப்படுத்தப்பட்ட அனைத்து தலைவர்களுமே இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க, இந்திய நாட்டினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்க, அடையாளத்தோடு இருக்கிறாங்க. இன்னைக்கு திமுக அதிகாரத்தில் இருக்கிறது. ஆனால் திமுகவு முன்னோடியாக முன்மொழியக்கூடிய இருபெரும் தலைவர்கள் யாருன்னு பார்த்தா அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும். இப்போ அண்ணா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வடவர் நம்மவரும் இல்லை, அவர் நல்லவரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திராவிட நாடு நாங்கள் கேட்போம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஐயா பெரியார் அவர்கள் திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் உருட்டுவாங்க, தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொல்லி கூட கேட்டாங்க அப்படின்னு. அப்போ ஐயா பெரியார் அவர்களும் அண்ணாதுரை அவர்களும் பிரிவினைவாதிகளா? இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டவர்களா? அப்படி செயல்பட்டு இருந்தால் இன்னைக்கு எப்படி திமுக போன்ற கட்சிகளுக்கு அவர்கள் தலைவராக இருப்பாங்க? இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை நாம் கொண்டாடுகிறோம். அதே போல பகத்சிங் அவர்களை வந்து நம்ம கொண்டாடுகிறோம். இந்திய விடுதலைக்காக போராடினார், உயிர் நீத்தார் என்று பெருமையோடு நம்ம அடையாளப்படுத்துகிறோம். இந்தியாவுடைய நாடாளுமன்றத்தில் தொடங்கி ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் தொடங்கி எல்லா இடத்துலையும் அவருடைய புகைப்படம் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்தியாவுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய காந்தி அவர்களுக்கு அவருடைய பார்வையில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸும் பகத்சிங் அவர்களுமே பிரிவினைவாதிகள் தான், தேச துரோகிகள் தான், தீவிரவாதிகள் தான். இதை யாராலையாவது மறுக்க முடியுமா? ஒருவேளை காந்தி அவர்கள் நேதாஜி அவர்களையும் பகத்சிங் அவர்களையும் பிரிவினைவாதி இல்லை என்கிற ஒரு கருத்தை அன்னைக்கு முன்மொழிந்திருந்தார்கள் அப்படின்னா 1947 கிடைத்த சுதந்திரம் என்பது என்றைக்கும் நமக்கு கிடைத்திருக்குமே. இன்னைக்கு தலைவர் பிரபாகரன் அவர்களும் ஈழத்தில் போராடிய பொழுது அவரை வந்து பிரிவினைவாதி என்று தான் சொன்னாங்க. உலகத்தில் இன்னைக்கு மொத்தம் 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளும் தன்னுடைய விடுதலையும் தன்னுடைய சுதந்திரத்தையும் தன்னுடைய மக்களையும் மொழியவும் மண்ணையும் பாதுகாத்து இன்னைக்கு ஒரு விடுதலை அடைந்த நாடாக உயர்ந்து நிற்கிறது என்றால் அங்கு ஒரு தலைவன் அந்த மண்ணுக்கான அரசியலை முன்னெடுத்தத காரணத்தினால தான். அப்போ மண்ணுக்காக யார் போராடினாலும் அந்த மொழிக்காக யார் போராடினாலும் அவங்க பிரிவினைவாதின்னு சொல்லிடுவீங்களா? அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே பிரிவினைவாதிகளா? பொது உடைமைவாதி என்று சொல்லக்கூடிய லெனின் அவர்களே சொல்றாங்க, எங்கெல்லாம் ஒரு தேசிய இனம் ஒடுக்கப்படுகிறதோ, ஆதிக்க வர்க்கத்தினால் அவர்கள் அழிக்கப்படுகிறார்களோ, அவர்கள் தங்கள் தேசிய இனங்களுக்கான சுய நிர்ணய உரிமையை பெற வேண்டும் என்றால் அவர்கள் விடுதலை பேச வேண்டும் என்று லெனின் அவர்கள் பேசுகிறாங்க. அதே போல மார்க்ஸ் அவர்களும் பேசுகிறாங்க. அப்போ இன்னைக்கு உலகம் முழுவதும் நேசித்து பயணிக்கக்கூடிய பொது உடைமைவாதிகள், பொது உடைமை தத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கம் கூட ஒரு தேசிய இனத்திற்கான ஒரு அரசியல் சுய நிர்ணய உரிமையை வந்து பேசணும்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குது. அப்போ உலகில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தத்துவங்களுமே அந்த மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் அந்த இனத்திற்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று தான் சொல்கிறதே தவிர யாரும் அதை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. கடந்த வாரம் விடுதலை படத்தோடைய ஒரு காணொளி ஒன்று வெளியானது. அதில் கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, இத்தனை ஆண்டு காலமாக சாதியை வைத்து மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்த நீங்கள், நாங்கள் நிலமும் வளமும் எங்கள் இனமும் என்று பேச தொடங்கிய பிறகு உங்களால் அந்த அரசியலை செய்ய முடியலை அப்படின்னு. அதற்கு அப்படியே 100% பொருந்தி போவது போல ஐயா வருண்குமார் அவர்கள் நேற்றைய கருத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. இப்போ ஐயா வருண்குமார் அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத இயக்கம்னு சொன்னதுனால கட்சிக்கு பெரிய நெருக்கடி, கட்சி அழிவை நோக்கி போயிடும், இல்லை கட்சி வந்து அதல பாதாளத்தில் போயிடும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக இருக்கிறது கொள்கையில், என் நாட்டில் அனைவரும் வரலாம், அனைவரும் வாழலாம், ஆனால் ஆள்வது எங்கள் தமிழருடைய உரிமை, வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டுன்னு ஒரு முன்மொழிந்து நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கை ரீதியான ஒரு அரசியலே தமிழ்நாட்டில் விதைத்து கொண்டு வருகிறது. நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளின் மீது ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தின் பெயரில் அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட புகாரையும் தாண்டி பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அந்த செயலை செய்யும் பொழுது நாம் தமிழர் கட்சி எதிர்வினை ஆற்றினாங்க, சில கருத்துக்களை பதிவிட்டாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நீங்கள், திமுகவுடைய பின்பலத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி இப்படிப்பட்ட கடும் சொற்களை பயன்படுத்தி பிரிவினைவாத இயக்கம், விடுதலை புலிகளோடு தொடர்பு இருக்கிறது, அதை நீங்கள் சொல்லி தான் உலகத்திற்கு தெரியப்படுத்தணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலாக ஒரு விளம்பர தூதுவராக ஐயா வருண்குமார் அவர்கள் வேலை பார்த்ததற்கு பெரிய மகிழ்ச்சி தான். இன்னைக்கு இந்தியா முழுவதும் யார் அந்த நாம் தமிழர் கட்சி, யார் சீமான், யார் தமிழ் தேசியம் பேசுகிற ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லி உலகம் முழுவதும் இன்னைக்கு பார்க்க தொடங்கி இருக்கிறாங்க, தேட தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு ஐயா SP varunkumar அவர்கள் தான் 100% காரணம். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதலையும் நம்ம சொல்லிக் கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சி இது போன்ற அரசியலை முன்னெடுப்பதன் மூலியமாக அது பிரிவினைவாதம், அது தீவிரவாதம், அது மற்ற மொழி பேசக்கூடிய மக்களுக்கு எதிரானது என்று நீங்கள் நினைப்பதனால உங்களுடைய புரிதலற்ற அரசியல் தான் வெளிப்படுகிறதே ஒழிய நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு பின்னடைவும் கிடையாது. உங்களுக்கு இன்னொரு உண்மையை சொல்லப்போனால், இந்திய ஒன்றியத்துக்குள்ள பல மாநிலங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு அரசியலை நம்ம முன்வைக்கிறோம். அப்போ அருகில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, இந்த ஒவ்வொரு மாநிலமும் தமிழ்நாட்டை ஒட்டி தான் இருக்குது. இவர்களோடு நமக்கு காலம் காலமாக ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது, தண்ணீர் சிக்கல். இந்த தண்ணீர் சிக்கலை இந்திய ஒன்றிய அரசாங்கம் என்றாவது தீர்த்து வைத்ததுண்டா? இல்லை. இந்த சிக்கலுக்கு எதிராக தமிழ்நாட்டில் நாங்கள் அறவழி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம், அகிம்சை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம், உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஆனால் என்றாவது ஒரு நாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னடர்கள் தாக்கப்பட்டாங்க, மலையாளிகள் தாக்கப்பட்டாங்க, தெலுங்கர்கள் தாக்கப்பட்டாங்க என்கிற ஒரு செய்தியை உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? முடியாது. ஆனால் அவர்கள் தாக்கப்பட்ட காரணத்தினால எங்களால் வேற வழி கிடையாது. சொல்கிறோம்ல, வன்முறை எங்கள் மொழி கிடையாது, ஆனால் அந்த மொழியை எங்களுக்கு பேச தெரியும். நீங்கள் கொட்ட கொட்ட நாங்கள் குனிவோம் என்று நினைத்தீங்க அப்படின்னா நாங்கள் திமிரி எழுந்து அடிக்க தான் செய்வோம். அதுதான் சாதாரண ஒரு புழு கூட தன்னுடைய வலியை உணர்ந்து உணர்வை கடத்துகிறது என்றால் மனிதன் என்ன செய்வான்? அப்போ என் இனத்திற்கு எதிராக, என் உரிமைக்கு எதிராக, என் மண்ணுக்கு எதிராக யாரெல்லாம் அரசியல் செய்கிறார்களோ அவர்களை எதிர்த்து போராடத்தான் செய்வோம். அந்த போராட்டம் உங்கள் கண்களுக்கு பிரிவினைவாதம் என்றால் அந்த பிரிவினைவாதத்தை நாம் தமிழர் கட்சி செய்வதற்கு தயாராக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் சரி, இந்த மண்ணில் தமிழ் தேசியம் என்கிற ஒரு கனவும் ஒரு இலக்கும் ஒரு லட்சியமும் உறுதியாக பயணித்துக் கொண்டே தான் இருக்கும். அதனால் ஐயா வருண்குமார் அவர்கள் காவல்துறையில் நிறைய வேலைகள் இருக்கிறது, அங்கே நிறையா வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அது சம்பந்தமாக தங்களுடைய பார்வையை, தங்களுடைய வேலையை அவர் கவனம் கொண்டார்னா ரொம்ப நல்லது. மண்ணுக்கும் மக்களுக்கும் பெரிய நிம்மதியாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் தொடர்ந்து போராடி கொண்டு தான் இருக்கும். உறுதியாக இந்த மண்ணில் தமிழ் தேசியம் என்கிற ஒரு தத்துவத்தை வெல்ல வைத்து அதிகாரத்தை நோக்கி பயணித்து கொண்டு தான் இருக்கும்.